السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. அன்புக்குரிய சகோதரர்களே, அறிஞர் சாலிஹ் அல் ஃபௌசான் அவர்களுடைய கிதாபு தௌஹீத் என்ற நூலிலே அதனுடைய விளக்கத்தை நாங்கள் மாதாந்தம் பார்த்து வருகின்றோம். அதன் தொடரிலே இன்று ஏழாவது அமர்விலே நாங்கள் உட்கார்ந்திருக்கின்றோம். கடந்த ஒரு சில மாத நிகழ்ச்சிகளிலே அல்லாஹ் தாலாவை ஒருமைப்படுத்துவது, அல்லாஹ் தாலாவை இறைவனாக ஏற்றுக்கொள்வதுடைய முக்கியமான அம்சங்களிலே ஒன்றான அவனால் மாத்திரம் செய்ய முடியுமான பிரத்யேகமான அவனுடைய செயல்பாடுகளிலே அவனை நாம் எவ்வாறு ஒருமைப்படுத்த வேண்டும் என்பதை பற்றி நாங்கள் நிறைய பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இன்று அல்லாஹ் தாலாவை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்களிலே எங்களுடைய தரப்பிலே நாங்கள் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளிலே எவ்வாறு நாம் அல்லாஹ் தாலாவை ஒருமைப்படுத்த வேண்டும் என்பது பற்றி நாங்கள் சில விஷயங்களை பார்ப்போம். அறிஞர் அவர்கள் இதுக்கு ஒரு தலைப்பொன்று போட்டிருக்கின்றார்கள். யாரெல்லாம் அல்லாஹ் தாலாவுடைய பரிபாலன கோட்பாட்டை, ருபூபியத்தை ஏற்றுக்கொள்கின்றார்களோ அவர்கள் அடுத்த கட்டமாக அந்த உலூஹியத் என்ற பகுதி, இறைமை, அல்லாஹ் தாலாவை மாத்திரம்தான் வணங்க வேண்டும் என்ற இறைமையை ஏற்றுக்கொள்வது நிர்பந்தமாகும். என்றால் பொதுவாக எங்களுக்கு தெரியும், ஒருவர் எங்களுக்கு அதிகமான உதவிகளை செய்து, உதாரணத்துக்கு நாங்கள் எங்களுடைய பெற்றோர்களை நாங்கள் எடுப்போம். எங்களை பெற்றெடுத்த எங்களுடைய பெற்றோர்கள் எங்களுக்கு நிறைய எங்களுக்காக வேண்டி செலவழித்திருப்பார்கள், எங்களை படிப்பித்திருப்பார்கள், எங்களுக்கு எல்லா விதமான அதாவது சேவைகளையும் செய்திருப்பார்கள், எங்களை நல்ல அழகான முறையில் வளர்த்தெடுத்திருப்பார்கள். இப்படி எங்களுக்கு எல்லா விதமான நலவுகளையும் எங்களுடைய பெற்றோர்கள் எங்களுக்கு செய்திருக்க, நாங்கள் அவர்கள் சொல்வதை கேட்காமல் அவர்களுக்கு கட்டுப்படாமல் வேறொருவருக்கு கட்டுப்படுவதுன்னு சொன்னால் அது நியாயம் இல்லை. ஏன்னா எங்களுக்கு உபகாரம் புரிந்தது, எங்களுக்கு நலவு செய்து எங்களுடைய பெற்றோர். அப்படி இருக்கும்போது இன்னொருத்தருடைய பெற்றோருக்கு நாங்கள் கட்டுப்படுவது என்பது அது அந்த புத்தி ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. அதே போன்றுதான் அல்லாஹ் தாலா தான் எங்களை படைத்திருக்கின்றான், எங்களுக்கு ரிசுக் அளிக்கின்றான், எங்களுக்கு நோய் ஏற்பட்டால் குணப்படுத்துகின்றான், அவனுடைய ஏற்பாட்டிலே நோய் வருகின்றது. அதே போன்று எங்களை மரணிக்க செய்வது, உயிர் கொடுப்பது எல்லாமே அல்லாஹ் தாலா வந்து அவனால் மாத்திரம் செய்ய முடியுமான அந்த பிரத்யேகமான செயல்பாடுகளிலே அவனை நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கொண்டு விட்டு வணக்கங்களிலே மாத்திரம் நாங்கள் வேறொருவருக்கு செலுத்துவது எவ்வாறு தெரியுமா? எங்களை வளர்த்த பெற்றோர்கள் இருக்க செல்ல நாங்கள் இன்னொருத்தர் கட்டுப்படுவது மாதிரி தான் அது. அது போன்றுதான் எங்களுக்கு அல்லாஹ் தஆலா நிறைய நிஅமத்துகளை தந்ததுக்கு பின்னால் எங்களோட வணக்கங்கள்லாம் வேறாக்களை செலுத்துகிறோம்.
எனவே ஒருவர் அல்லாஹ் தாலாவை ரப்பாக ஏற்றுக்கொண்டால், அல்லாஹ்வை ரப்பாக ஏற்றுக்கொண்டால் அடுத்த கட்டமாக அவனை ஒரு இலாஹாக ஏற்றுக்கொள்வது கட்டாயம், அது நிர்பந்தம். அவனுக்கு அவ்வாறு ஏற்றுக்கொள்ளாவிட்டுன்னு சொன்னால் அவனிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு முரண்பாடே தவிர அந்த அவனுடைய சரியான நடுநிலையான போக்கு அவனிடத்தில் இல்லை என்பதுதான் அதுக்குரிய அர்த்தம். அதுக்கு நிறைய ஆதாரங்களை குர்ஆனில் இருந்து எடுத்து காட்டியிருக்கிறார்கள். அல்லாஹ் தாலா அவனை மாத்திரம் வணங்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் அதனை எவ்வாறு சுட்டி காட்டுகின்றான் சொன்னால் அந்த ருபூபியத்தை வச்சுதான். அவன் இவர் இப்படியெல்லாம் உபகாரங்கள் செய்திருக்கிறான், இப்படியெல்லாம் அவனுடைய படைப்பாற்றலை காட்டி எனவே அவனை வணங்குங்கள் என்று அல்லாஹ் தாலாவுக்கு அவனை மாத்திரம்தான் வணங்கப்பட தகுதியானவனிடத்துக்கு ஆதாரமாக அவனுடைய செயற்பாடுகளை தான் அல்லாஹ் காட்டியிருக்கின்றான். ஒரு இடத்துல எங்களுக்கு தெரியும், குர்ஆன்ல வந்திருக்கக்கூடிய முதலாவது ஏவல் சூரத்துல் பக்கராவில வருகின்றது, யா ஐயுஹன்னாஸ் உஅ்புது ரப்பக்கும், மக்களை நீங்கள் உங்களுடைய இறைவனை வணங்குங்கள் என்று சொல்லிட்டு அந்த இறைவன் ஏன் அவன் வணங்கப்பட தகுதியானவன் அதுக்குரிய காரணத்தை சொல்கின்றான். அல்லதி ஹலக்கக்கும், அவன் தான் உங்களை படைத்தான். அதே போன்று வல்லதீன மின் கபலிக்கும், உங்களுக்கு முன்னால் உள்ளவர்களையும் அவன் தான் படைத்திருக்கின்றான் சொல்லிட்டு அடுத்த வசனத்தில் அல்லதி ஜஅலலக்கும் அர்ல ஃபிராஷன், உங்களுக்கு பூமி ஒரு தட்டையான விரிப்பாக அல்லாஹ் தஆலா ஆக்கி தந்திருக்கின்றான். வஸ்ஸமா பினாஅன், வானத்தை ஒரு முகடாக ஆக்கி தந்திருக்கின்றான். வ அன்ஸல மினஸ் ஸமாஇ மாஅன், வானத்திலிருந்து தண்ணீர் நீரை பொழிய மலையை பொழிய வைத்து அதன் மூலமாக நிறைய புட்பூண்டுகளை அந்த விளைச்சல்களை நிறைய பயிர்களை எல்லாம் உருவாக்கி இருக்கின்றான் என்று சொல்லிட்டு அல்லாஹ் தஆலாவுடைய இந்த எல்லா அவனுடைய செயற்பாடுகளை சொல்றான். சொல்லிட்டு சொல்றான், ஃபலா தஜஅலு லில்லாஹி அந்தாதன், எனவே நீங்க அல்லாஹ் தஆலாவுக்கு எந்த ஒரு நிகரும் வைக்க வேண்டாம். அப்ப அல்லாஹ் தாலா மாத்திரம் தான் வணங்கப்பட தகுதியானவன்றத்துக்கு அல்லாஹ் தாலா குர்ஆன்ல ஆதாரமாக அவனுடைய பிரத்யேகமான செயற்பாடு ருபூபியத்தன் அந்த பகுதியை தான் அல்லாஹ் ஆதாரமாக வச்சிருக்கின்றான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் தாலா சொல்கின்றான் வந்து, நபியை நீங்கள் கேளுங்கள், குல் லிமனில் அர்து வமன் ஃபீஹா இன் குன்தும் தஅலமூன், நீங்கள் அறியக்கூடியவர்களாக இருந்தால் இந்த பூமியும் அதில் இருக்கக்கூடிய அனைத்தும் யாருக்கு சொந்தம் என்று நபியை நீங்கள் கேளுங்கள். அவங்க என்ன பதில் சொல்லுவார்கள்? சயகூலூன லில்லா, அல்லாஹ்க்கு தான் சொல்லுவாங்க. அதே போன்று குல் மர்ரப்பு சமாவாத்தி சபிஇ வரப்புல் அர்ஷில் அதீம், இந்த 7 வானங்களுடைய பிரமாண்டமான அரிசுடையும் ரப்பு யாருன்னு அவள்கிட்ட நபியை கேளுங்கள். சயகூலூன அல்லாஹ், அல்லாஹ் தாலான்னு அவங்க சொல்லுவாங்க. அதே போன்று குல்மன் பியதிஹி மலக்கூத்து குல்லிஷை, இந்த அனைத்துடைய ஆட்சி அதிகாரம் எல்லாம் அவன் யாரிடத்தில் இருக்கின்றது. ஒஹ்வ யுஜீரு வலா யுஜாரு அலை, அவன் தான் பாதுகாக்கக்கூடிய, அவனுக்கு பாதுகாப்பு தேவையில்லை. இப்படிப்பட்ட அந்த இறைவன் யாருன்னு கேளுங்கள், அல்லாஹ்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த மாதிரி விஷயங்களை சொல்லிட்டு அல்லாஹ் என்ன சொல்கின்றான், அந்த அவனை மாத்திரம்தான் வணங்க வேண்டும் என்றதுக்குரிய இந்த ஆதாரங்கள் அல்லாஹ் தஆலா முன்வைத்திருக்கின்றான். இவ்வாறு எனவே ஒரு மனிதன் வந்து ருபூபியத்தை இறைத்த அந்த பரிபாலன கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டால் அடுத்த கட்டமாக அவன் கட்டாயமாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய பகுதி தான் அந்த அவன் மாத்திரம்தான் வணங்கப்பட வேண்டும் என்ற பகுதி. எனவே நன்றாக ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் அல்லாஹ் தாலாவை ஏற்றுக்கொள்வது என்று சொன்னால் அவனுடைய அந்த பிரத்யேகமான செயல்பாடுகளை மாத்திரம் ஏற்றுக்கொண்டு போதாது. அல்லாஹ் தாலா படைக்கக்கூடியவன், அல்லாஹ் தான் ரிஸ்க் அளிக்கக்கூடியவன், வஸ்துக்களுக்கு எந்த ஒரு சக்தியும் இல்லை, எல்லாம் அல்லாஹ் தாலா கொண்டு ஆகுது. அல்லாஹ் தான் உணவளிக்கக்கூடிய, நோயை குணப்படுத்தக்கூடிய அல்லாஹ் தாலா, மரணத்தை தரக்கூடிய அல்லாஹ் தாலா, உயிர் கொடுப்பவன் அல்லாஹ் தாலா, இப்படி எல்லாமே அல்லாஹ் தாலாவுடைய அவனால் மாத்திரம் செய்ய முடியுமான அந்த எல்லா செயற்பாடுகளையும் அல்லாஹ் தாலாவுக்கு தான் நினைச்சு நாங்கள் ஒருமைப்படுத்தி ஏற்றுக்கொண்டேன்னு சொன்னாலும் எங்களால் முழுமையான ஒரு முஸ்லீமாக மாற முடியாது. ஏன் காரணம்? இப்போ நான் சொன்ன இந்த அனைத்து விஷயங்களும் மிக உயிர் கொடுக்கக்கூடியவன், நோயை தரக்கூடியவன், நோயை குணப்படுத்தக்கூடியவன், ரிசுக் அளிக்கக்கூடியவன், இந்த எல்லாத்தையுமே அன்றைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்கு எதிராக பத்ர் யுத்தத்தில் போராடினார்களோ அந்த மக்கத்து காஃபிர்கள் இந்த அனைத்தையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. மக்கத்து காஃபிர்கள்ட்ட கேட்டுன்னு சொன்ன நல்லா குர்ஆனை சுட்டி காட்டின வலை மிசால்தம் மன் ஹலக ஸமாவாதி வல் அர்த், இந்த வானங்களை பூமி யாரு படைச்சேன்னு கேட்டேன்னா நபியை நீங்க யாரு படைச்சேன்னு கேளுங்க அவன்கிட்ட, லயகூலுன் அல்லாஹ், அல்லாஹ்னு சொல்லுவாங்க. அப்ப இன்றைக்கு நான் எங்கட ஈமான் நாங்க நினைச்சு நிற்கிறோம் இந்த அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளணும்னா என்ன அர்த்தம்? அதாவது நாங்கள் அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய விளக்கம் என்று அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் அவன் தான் படைத்து பரிபாலிக்கக்கூடியவன், உணவளிக்கக்கூடியவன், ரிசுக்கு தரக்கூடியவன், மௌத்தாக்கக்கூடியவன், உயிர் கொடுக்கக்கூடியவன், நோயை குணப்படுத்தக்கூடிய, இப்படி அல்லாஹுடைய எல்லா விதமான செயல்பாடுகளையும் அடுக்கி கொண்டு போகின்றோம். இந்த அனைத்தையும் அல்லாஹ் மாத்திரம்தான் செய்யக்கூடியவன், சந்தேகமே இல்லை. அது கட்டாயம் எங்களுடைய உள்ளத்தில் இருக்க வேண்டிய ஒரு பகுதி. ஆனால் அது மாத்திரம் ஒரு மனிதன் முஸ்லீம் ஆகிறதுக்கு முஃமின் ஆகிறதுக்கு போதாது. ஏன் இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அபூ ஜஹலும் ஏற்றுக்கொண்டிருந்த, அபூ லஹபும் ஏற்றுக்கொண்டிருந்த. ஆனா அவங்க முஸ்லீமா இல்ல. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல வெளிப்படையா சொல்றான். ஒரு இடத்துல அல்லாஹ் தஆலா இதை விட தெளிவா சொல்றான். குல் நபியை நீங்கள் கூறுங்கள், மன் யர்சுகுக்கும் மினஸ் ஸமாஇ வல் அர்த், இந்த வானங்களிலிருந்து பூமியிலிருந்து உங்களுக்கு ரிஸ்க் அளிப்பவன் யாருன்னு நபி அவன்கிட்ட கேளுங்க. அம்மன் யம்லிகு ஸம்அ வல் அப்சார், அல்லது கேள்வி புலன் அதே போன்ற பார்வைகளை யார் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவர் நபியை நீங்க கேளுங்க. ஒமன் யுஹ்ரிஜுல் ஹய்ய மினல் மையித் வ யுஹ்ரிஜுல் மையித மினல் ஹய், அதை உயிருள்ளவற்றிலிருந்து வந்த உயிரற்றவைகளையும் உயிரற்றதிலிருந்து உயிருள்ளவைகளையும் யார் வெளிப்படுத்தினான்னு கேளுங்க அவன்கிட்ட. ஒமன் யுத்தப்பிருல் அம்ர, இந்த அனைத்தையும் யார் திட்டமிட்டு நிர்வகிக்கிறான்னு கேளுங்க. இப்படி அல்லாஹ் வெளிப்படையா சொல்லிட்டு அல்லாஹ்வை சொல்கிறான், ஃபஸயகூலூன் அல்லாஹ், அல்லாஹ்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க முஸ்லீமானாங்களா? முஸ்லீமாக அல்ல. ஏன் காரணம்? அடுத்த அந்த அறிஞர் அவர்கள் அடுத்த பாடத்தை அதை பற்றியும் பேசுறாங்க, உலூஹியத் என்ற பாடம். அதாவது நாங்க இந்த அனைத்தையுமே ஏற்றுக்கொண்டேன்னு சொன்னாலும் அதனுடைய அடுத்த கட்ட கடமை என்னது? இவைகளை ஏற்றுக்கொண்ட அந்த ஒரே நாயனுக்கு மட்டும்தான் எங்களுடைய எல்லா வணக்கங்களையும் நாங்கள் செலுத்த வேண்டும். நாங்கள் அல்லாஹ் அல்லாஹ்னு சொல்கின்றோமே, இந்த அல்லாஹுடைய அர்த்தம் இங்கே தான் நிற்குது. அல்லாஹனுடைய அர்த்தம் இங்கே தான் நிற்குது. அல்லாஹுடைய இந்த விரிவான சொல்லுன்னு சொன்னா வந்து அல் இலாஹன்னு சொல்லுவாங்க. அல் இலாஹண்டா, இலாஹன்ற சொல்லுக்கு அரபுல் என்ன அர்த்தம் என்றால் மஅபூத், வணங்கப்படக்கூடியவன்.
இலாஹ் என்ற அர்த்தம் வந்து வணங்கப்படக்கூடியவன். அப்ப அல் இலாஹ் என்றால் உண்மையாக அந்த வணங்கப்படக்கூடிய அவன் மட்டும் தான் என்று சுட்டி காட்டக்கூடிய சொல் தான் அல்லாஹ் என்ற சொல். அப்ப வணக்கம் என்று நாங்கள் அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்கின்றோம். அந்த அல்லாஹுக்குரிய சரியான அர்த்தம் நாங்கள் செய்யக்கூடிய வணக்கத்தில் இருக்குது. நாங்கள் அல்லாஹ் அல்லாஹ் வாய் முழுக்க சொல்லிட்டு நாங்கள் அல்லாஹ் அல்லாதவர்கள்ட்ட போய் துவா கேட்டோம்னு சொன்னா அல்லாஹ் நான் ஏற்றுக்கொண்ட மாதிரி அல்லது. அல்லாஹ் அல்லாஹ் வாய் முழுக்க சொல்லிட்டு அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு நாங்கள் அறுத்து பலியிட்டால் அது அல்லாஹ் ஏற்றுக்கொண்ட மாதிரி அல்ல. ஏன்னா அல்லாஹுக்குரிய முழுமையான அர்த்தம் வந்து அல் இலாஹ் என்றால் மஅபூத், வணங்கப்படக்கூடியவன். எனவே லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அர்த்தம் என்ன? உண்மையாக வணங்கப்பட தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அப்ப இந்த அர்த்தத்தை இந்த உலூஹியத்துன்னு சொல்லக்கூடிய இந்த பகுதி, இதனைத்தான் அறிஞர்கள் அடுத்த பாடத்தில் பேசுகின்றார்கள். இந்த உலூஹியத்தன பகுதி இருக்கின்ற முக்கியத்துவம் என்னன்னு சொன்னால் வந்து இதுக்கு பல பேர்கள் சொல்லுவாங்க. ஒன்று தௌஹீதுல் உலூஹியான்னு சொல்லுவாங்க, அல்லாஹ்வுடைய இறைத்தன்மை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அடிப்படையில் இலாஹிலிருந்து வந்த சொல்தான். அதே போன்று தௌஹீதுல் இபாதான்னு சொல்லுவாங்க. ஏன் காரணம்? முழுக்க முழுக்க இது வணக்கத்தோடு மட்டும் சம்பந்தப்பட்டது. ஏன்னா எல்லா வணக்கங்களையும் அல்லாஹ் தஆலா ஒருத்தனுக்கு மாத்திரம் செலுத்துறதுனால இதுக்கு தௌஹீதுல் இபாதா. அதே போன்று தௌஹீதுல் உபூதியத்துன்னு சொல்லுவாங்க. என்னோட முழுமையான அடிமைத்தனத்தை அல்லாஹ் தாலாக்கு நாங்கள் முன்வைக்கிறோம். நாங்கள் முழுக்க முழுக்க அல்லாஹ் தாலாக்கு அடிமைன்றத்தை அவனோட கட்டுப்படுத்தல் மூலமாக அவன்கிட்ட நாங்கள் நிரூபிக்கிறோம். அதனால இதுக்கு தௌஹீதுல் உபூதியான்னு சொல்லுவாங்க. அதே போன்று தௌஹீதுல்லாஹி பி அஃஆலில் இபாதுன்னு ஒரு பேர் சொல்லுவாங்க. அடியார்களுடைய செயல்களின் மூலமாக அல்லாஹ்வை அதை ஒருமைப்படுத்துதல். அதே போன்று வந்து தௌஹீதுல் அமல்னு சொல்லுவாங்க. இதை செயல்பாடுகளில் செய்யக்கூடிய இந்த ஒருமைப்படுத்து. இப்படி பல விதமான பேர்கள் இருக்குது. இதனுடைய முக்கியத்துவம் என்ன தெரியுமா? நான் ஏற்கனவே ருபூபியத்தை பற்றி நான் நிறைய பார்த்தோம், அல்லாஹ்வுடைய பரிபாலன கோட்பாடு, அல்லாஹ்வுடைய செயற்பாடுகள் பற்றி. ஆனால் இதுதான் முக்கியமான ஒரு பகுதி. இந்த பகுதிக்காக வேண்டித்தான் அல்லாஹ் தாலா ஒட்டுமொத்த மனிதர்களையும் ஜின்களையும் படைத்திருக்கிறான். எதுக்காக வேண்டி? இந்த உலூஹியத்துக்காக வேண்டி. இந்த ரெண்டாவது பகுதி, இந்த அல்லாஹுவை ஏற்றுக்கொள்வதில் பிரதானமான பகுதி இதுதான். இதை நாங்கள் சரியாக ஏற்றுக்கொள்ளாவிட்டேன்னு சொன்னால் முதலாவது பகுதி ஏற்றுக்கொண்டதில் எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. இந்த பகுதி தான் பிரதானமான பகுதி. வமா ஹலகுத்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதுன். நான் மனிதர்களை, ஜின்களையும் மனிதர்களையும் அவர்கள் என்னை வணங்குவதற்காகவே அன்றி படைக்கவில்லை. அப்ப ஒட்டுமொத்த ஜின்களை மனிதர்களையும் அல்லாஹ் தஆலா படைத்ததே இந்த உலூஹியத்தன் இந்த பகுதிக்காக வேண்டி. வணக்க வழிபாடுகளை அல்லாஹுக்கு மாத்திரம் செலுத்த வேண்டும். இதுக்காக வேண்டிதான் அல்லாஹ் தஆலா அந்த ஒட்டுமொத்த மனிதர்களை ஜின்களையும் படைத்திருக்கின்றான். இந்த நோக்கத்தை நிலைநாட்டுவதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் தஆலா வேதங்களை இறக்கியிருக்கின்றான். அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக வேண்டித்தான் இந்த இறக்கிய வேதங்களை தெளிவுபடுத்த நபிமார்களை ரசூல்மார்கள் அனுப்பியிருக்கின்றான். வலக்கது பஅஸ்னா ஃபீ குல்லி உம்மத்தின் ரசூலன் அனிஅ்புதுல்லாஹ வஜ்தனிபு தாகூத். நாங்கள் ஒவ்வொரு சமூகத்திலும் ஒரு தூதரை நாங்கள் அனுப்பினோம். எதை சொல்லி அனுப்பினோம்? அனிஅ்புதுல்லாஹ, நீங்கள் அல்லாஹ் தாலாவை மாத்திரம் வணங்குங்கள், வஜ்தனிபு தாகூத், நீங்கள் அவன் அல்லாமல் வணங்கப்படக்கூடிய அனைத்தையும் நீங்கள் விட்டும் தூரவாகுங்கள் என்று சொல்லித்தான் நாங்கள் அந்த ஒவ்வொரு நபிமார்களையும் ரசூல்மார்களையும் அனுப்பியிருக்கின்றோம். நாங்கள் நபிமார்களுடைய அவர்கள் செஞ்ச தஅவாக்களை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் எல்லா இதிலும் அதுதான் சொல்லப்பட்டு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்ல, வமா அர்சல்னா மின் கப்லிக மின் ரசூலின் இல்லா நூஹி இலைஹி அன்னஹு லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதுன். நாங்கள் உங்களுக்கும் நபியை உங்களுக்கு முன்னால் எந்த ஒரு தூதரையும் நாங்கள் அனுப்பவில்லை. இல்லா நூஹி இலை, அவருக்கு நாங்கள் வஹி அறிவித்தே தவிர, எப்படி அன்னஹு லா இலாஹ இல்லா அன, உண்மையாக வணங்கப்படக்கூடிய என்னை தவிர வேறு யாரும் இல்லை, ஃபஅபுதூனி, எனவே என்னையே வணங்குங்கள் என்று சொல்லி அவர்களுக்கு வஹி அறிவித்தே தவிர எந்த ஒரு தூதரையும் நாங்கள் அனுப்பவில்லை என்று சொல்லிட்டு அந்த ஒவ்வொரு தூதரையும் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ஒவ்வொருத்தரும் தாவா சேச்சில் வந்து இதுதான் ஆரம்பத்தில் சொல்லுவாங்க, யா கௌமி உஅ்புதுல்லாஹ மாலக்கும் மின் இலாஹின் கைரு, என்னுடைய சமூகமே நீங்க அல்லாஹ் தாலா வணங்குங்க, அவனெல்லாம் உங்களுக்கு வணங்கப்படக்கூடிய இறைவன் யாரும் இல்லை. இதைத்தான் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அவருக்கு பின்னால் இந்த ஹூத் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க ஆது சமூகத்துக்கு, அவருக்கு பின்னால் இந்த சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் சமூது கூட்டத்துக்கு சொன்னாங்க, அவருக்கு பின்னால் வந்து லூத் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க அவரோட கூட்டத்துக்கு, அவருக்கு பின்னால் இந்த ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. எல்லா நபிமார்களும் அல்லாஹ் தாலா குர்ஆன்ல தஅவா செய்யக்கூடிய அந்த நபிமார்களுடைய பேர் லிஸ்ட்ல வந்து எல்லோருமே சொன்ன விஷயம் இதுதான், உஅ்புதுல்லாஹ, நீங்க அல்லாஹ் தாலா மட்டும் வணங்குங்க, மாலக்கும் மின் இலாஹின் கைரு. எனவே இந்த அனைத்து நபிமார்களும் அனுப்பப்பட்ட நோக்கம் இதுதான். இந்த ஒரு நோக்கத்துக்காக வேண்டித்தான், இந்த ஒரு நோக்கத்தினால தான் நபிமார்களுக்கும் அவர்களுடைய சமூகத்துல வந்து ரெண்டு கூட்டமா பிரிஞ்சாங்க. இந்த ஒரு விஷயத்துக்காக வேண்டித்தான். ஒரு கூட்டம் நபியை ஏற்றுக்கொண்டாங்க, இன்னொரு கூட்டம் நபியை எதிர்த்தாங்க. ஏன் காரணம்? இந்த ஒரு பிரச்சனைக்காக வேண்டித்தான். நான் ஏற்கனவே சொன்ன போன்று குரேஷிய காஃபிர்களுக்கு நபி முஹம்மது நபியோட எதிர்க்கக்கூடிய எந்த ஒரு தேவையும் இல்லை அவங்களுக்கு. அவங்க ஏற்றுக்கொண்ட அதே விஷயத்தை இவங்களும் ஏற்றுக்கொண்டிருந்தால், அதாவது முஹம்மது நபி என்ன விஷயம் மேலதிகமாக சொன்னாங்க, அவங்க ஏற்றுக்கொண்ட விஷயம் என்னது, அல்லாஹ் படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ் ருபூபியத்தை நாங்கள் ஏற்கனவே 2 வாரங்களாக விளங்கின விஷயம், அதை அவங்க ஏற்றுக்கொண்டு தான் இருந்தாங்க. அது பெரிய பிரச்சனை அல்லது. அதுக்கு பின்னால விஷயத்தை சொல்ல வந்தாலே முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பதான் அவங்களுக்கும் இந்த நபி அவங்களுக்கும் இடையில பிரச்சனை வந்துச்சு. நூஹு நபிக்கும் அவனோட சமூகத்துக்கும் இடையில பிரச்சனை வந்து இதான் தான். ஹூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் அவனோட சமூகத்துக்கும் இடையில பிரச்சனை வந்து இதுதான். எல்லாருக்கும் என்ன பிரச்சனை? அல்லாஹ் அல்லாதவைகளை வணங்கி கொண்டிருந்தாங்க. அந்த நபிமார்கள் வந்துச்சுன்னா அப்படி வணங்க வாணும். அப்ப லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய உண்மையான அர்த்தம் இதுதான் இடத்த விளங்கப்படுத்தினாங்க. இந்த ஒரு காரியம், இந்த உலூஹியத்தன் இந்த பகுதிக்காக வேண்டித்தான் இவ்வளவு பிரச்சனை வந்து நிறைய சண்டைகள் நடந்துச்சு. பத்ர் யுத்தமா, உஹத் யுத்தமா, கந்தக் யுத்தமா, எல்லா விதமான யுத்தங்களும் நடந்த இந்த ஒரு பிரச்சனைக்காக வேண்டித்தான். அதே போன்றுதான் இந்த ஒரு பிரச்சனையினால தான் அந்த நபிமார்களை ஏற்றுக்கொண்ட சமூகத்துக்கு மத்தியில கூட, அதாவது ஷிர்கு செய்யக்கூடியவங்க, பிதாத்து செய்யக்கூடியவங்க, அதே போன்று ஒரே கொள்கையில தூய கொள்கையில் இருக்கக்கூடியவங்க, குர்ஆன் சுன்னா பின்பற்றக்கூடிய இவங்களுக்கு இடையில நடந்த பிரச்சனைகளும் கூடுதலாக இதுதான் பிரச்சனை. சின்ன சின்ன இந்த ஃபிக்கு மசாயில்கள் அல்ல, அதாவது அடிப்படையாக இந்த அல்லாஹ் தாலாவை மாத்திரம் வணங்க வேண்டும் என்ற அந்த பகுதியில தான் பிரச்சனை வந்திருக்கு. எனவே ஒரு மனிதனுடைய முதலாவது கடமை மட்டும்தான், அதாவது ஒரு மனிதன் இஸ்லாத்துக்கு வந்தன்னு சொன்னால் முதலாவதாக மொழிய வேண்டிய கலிமா என்னது? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். அதுதான் நாங்கள் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ் அல்ல வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுன்னு சொல்றோம்.
அப்ப இந்த இரண்டு சாட்சியங்கள், அதில் முதல் சாட்சியம் என்னது? உண்மையாக வணங்கப்படக்கூடிய இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அப்ப இந்த உலூஹியத்தை தான் முதலாவதாக நாங்கள் நிலைநாட்டணும், இதைத்தான் முதலாவது நாங்கள் ஏற்றுக்கொள்ளணும். அதே போன்று தான் இந்த விஷயத்தை கொண்டு முதலாவதாக அல்லாஹ் தான் எங்களை கட்டளை இட்டிருக்கின்றான். அதே போன்று தான் இந்த ஒரு விஷயத்துக்காக வேண்டித்தான், அதாவது ஒட்டுமொத்த படைப்பினங்கள் படைக்கப்பட்டு ஏற்கனவே சொன்னது போன்று இந்த ஒரு காரணத்துக்காக வேண்டித்தான் நபிமார்கள் கூட யுத்தங்கள் செய்திருக்கிறாங்க. ஏற்கனவே சொன்னது போன்று இது சரியாக நாங்கள் நிலைநாட்டாட்டி இந்த வணக்க பகுதிக்கு இந்த உலூஹியத்தின பகுதி இதை நாங்கள் சரியாக முழுமையாக நிறைவேற்றாவிட்டேன்னு சொன்னால், எங்களுக்கு முஃமினாக மரணிக்க முடியாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா அவ்வாறு இதுக்கு மாத்தம் என்ன தெரியுமா? நாங்கள் சரியாக இந்த உலூஹியத்தை பகுதியை சரியாக நிறைவேற்றாவிட்டால் அதுக்கு மாத்தம் என்ன பகுதி? ஷிர்க். அதாவது இந்த உலூஹியத்து பகுதியில் வந்து நாங்கள் எங்களோட வணக்க வழிபாடுகளை அல்லாஹுக்கு மாத்திரம் நிறைவேற்றாட்டி யாருக்கு நிறைவேற்றும்? அல்லாஹ் அல்லாதவருக்கு நிறைவேற்றும். அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு நிறைவேற்றுச்சுன்னா அது அர்த்தம் என்னது? அல்லாஹ் அல்லாதவருக்கு நிறைவேற்றுன்னு சொன்னால் அவர்களுக்கு நாங்கள் இணை வைக்கிறோம். அல்லாஹ்வுடைய இடத்துல இன்னொருத்தரை கொண்டு வந்து வச்சிடும். அல்லாஹ்வுடைய இடத்துல இன்னொருத்தரை கொண்டு வந்து வைக்கிறோம். எனவே இந்த பகுதியில தான் முக்கியமாக இணை வைப்புகள் கூடுதலாக ஏற்படக்கூடிய பகுதிகள் இதுதான் முக்கியம். இன்றைக்கு எங்களோட சமூகத்தையும் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா சொல்லியிருக்கிறோம். எனவே அந்த பேரில் நாங்கள் பேரில் முஸ்லீமாக இருக்கிறோம். நாங்கள் அல்லாஹ் தாலாவை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அவன் தான் படைக்கக்கூடிய பரிபாலிக்கக்கூடிய எல்லாத்தையும் நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அவ்வளவு ஏற்றுக்கொண்டதுக்கு பின்னாலேயும் அல்லாஹ் தாலாவுடைய விஷயத்தில் நாங்கள் அவனுக்கு மாத்திரம் செலுத்த வேண்டிய அந்த வணக்கத்தை நாங்கள் இன்னொருத்தருக்கு செலுத்தினோம்னு சொன்னால் அங்கே நாங்கள் அல்லாஹுடைய இடத்துல இன்னொருத்தரை கொண்டு வந்து வச்சிருவோம். அல்லாஹ்வுடைய இடத்துல இன்னொருத்தரை கொண்டு வந்து வச்சிருவோம். எனவே இந்த உலூஹியத்தின பகுதி மிக மிக முக்கியமான ஒரு பகுதி. நான் நினைச்சிடக்கூட நாங்கள் களிமா சொல்லிட்டோம், தொழுதம், அல்லாஹ்வுக்கான தொழுதம், நாங்கள் இந்த நோம்பு பிடிக்கிறோம், ஜக்காத்து கொடுக்குறோம், ஹஜ்ஜி செய்கிறோம், நாங்கள் முஃமின் தான். நாங்கள் எப்பவுமே பயப்படக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த விஷயத்துல முழுமையாக நாங்கள் அல்லாஹ்வை திருப்திப்படுத்தியிருக்கின்றோமா இல்லையா. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் கொஞ்சம் கூட இந்த வணக்க வழிபாடுகள்ல இன்னொருத்தர் கலந்துடக்கூடாது, இன்னொருத்தர் வணக்க வழிபாடு கலந்துடக்கூடாது. அது ரெண்டு வகையில வரும். சில டைம் நாங்களாக நினைச்சு அந்த வணக்க வழிபாடு இன்னொருத்தருக்கு செலுத்துவோம் சில நேரத்தில். அதை இணை வைப்பு இன்ஷா இந்த பாடத்தில் இந்த கிதாபில் அது சம்பந்தமாக வருது நிறைய, அது சம்பந்தம் நாங்கள் இன்ஷா பார்ப்போம். அதாவது இந்த முக்கியமான பகுதி தான் இந்த கலிமா, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமா. இந்த கலிமாக்களை பற்றி சுருக்கமாக நாங்கள் இரண்டு விஷயங்களை பார்ப்போம். அதாவது எங்களுக்கு தெரியும், ஒருவன் இஸ்லாத்துக்கு நுழைந்துன்னு சொன்னால் அடுத்த நூலாசிரியர் சொல்லக்கூடிய பாடம் இதுதான். இந்த இரண்டு ஷஹாதத்தின் சாட்சியங்களை பற்றி சொல்றாங்க. சுருக்கமாக நாங்கள் சொல்லி முடிச்சுக்கொள்வோம். இரண்டு சாட்சியங்கள் சொன்னால் ஒன்று அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அடுத்து வாஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலு. சாட்சியங்கள் என்று வரக்கூடிய நேரத்தில் அதை நாங்கள் வாயால் சொல்லணும், உள்ளத்தால் ஏற்றுக்கொள்ளணும், அதை வாயால் சொல்லணும். அப்போ நாங்கள் உள்ளத்தால் ஏற்றுக்கொண்டு மட்டும் போதாது. ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வருவதாக இருந்தால் முதலாவதாக மொழிய வேண்டிய கலிமா இதுதான். ஏன் காரணம், வாயால் மொழியணும் அவர் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலு. அப்போ முதலாவது கலிமாவுடைய முதலாவது பகுதியில் அர்த்தம் என்னது? உண்மையாக வணங்கப்படக்கூடிய நாயன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. இதில் முக்கியமாக நான் கவனம் செலுத்த வேண்டிய பகுதி என்ன தெரியுமா? நாங்கள் இந்த கலிமாவை வாயால் சொல்லக்கூடிய நேரத்தில் எங்களோட உள்ளத்தால் நாங்கள் எது தெரியுமா நம்பணும்?
உண்மையாக வணங்கப்படக்கூடிய இறைவன் உலகத்தில் யாருமே இல்லை. முதலாவது அர்த்தம் செய்யணும். அதாவது இந்த கலிமாவுடைய தாற்பயத்தை பாருங்க, அந்த அர்த்தத்தை நுணுக்கமா பாருங்க. அல்லாஹ் தஆலா முதல்ல எப்படி தொடங்குறான்? லா இலாஹ, எந்த ஒரு இறைவனும் இல்லை, வணங்கப்பட தகுதியானவன் யாரும் இல்லை என்று ஒட்டுமொத்தமா ஃபர்ஸ்ட்டுக்கு எல்லாத்தையும் மறுக்கிறான். மறுத்துட்டு தான் இல்லல்லாஹு, அல்லாஹ்வை தவிர. பட் அர்த்தம் என்ன தெரியுமா? நாங்க அல்லாஹ் தாலாவை வணங்குவதாக இருந்தால் எங்களோட உள்ளத்திலிருந்து அவன் அல்லாத அத்தனை வணங்கப்படக்கூடியவைகளையும் எங்களோட உள்ளத்திலிருந்து எடுத்துடணும். எடுத்துட்டு தான் அந்த இடத்துல அல்லாஹ் கொண்டு வந்து வைக்கணும். அல்லாஹ் தாலாவை நாங்கள் நினைக்கணும். அல்லாஹ்வை நினைச்சுக்கொண்டு எம்மதமும் சம்மதம் மாதிரி அல்லாஹ்வை நினைச்சுக்கொண்டு அடுத்த வணக்க வழிபாடுகள் அடுத்த மதங்களோட இதை நாங்கள் மத நல்லிணக்கம் என்ற பேரில் அதையும் நாங்கள் சேர்த்து சொன்னோம்னா அது அர்த்தம் அல்லது. லா இலாஹ இல்ல. இப்போ லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய முக்கியமான அர்த்தம் அதுதான். அதாவது முக்கியமான ஒரு பகுதி என்ன தெரியுமா? அதை இஜ்தினாபு தாகூத் ஃபமன் யக்ஃபுர் பித்தா, ஆயத்து குர்சிக்கு அடுத்த ஆயத்தை பாருங்க சூரத்துல் பக்கரால. முதலாவது மறுக்கோணம். ஃபமன் யக்ஃபுர் பித்தாகூதி, அல்லாஹ் அல்லாதவர்களை யார் மறுத்து வயுமின் பில்லாஹி, அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்கின்றார்களோ ஃபக்கத் இஸ்தம்சக பில் உர்வத்தில் உஸ்கா, அவர் பலமான கயிற்றை பற்றி பிடித்து கொண்டார்னு அர்த்தம். அப்ப இந்த ஆயத்தில் எப்படி வழிகாட்டுது எங்களுக்கு? இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வுக்குரிய அர்த்தம் தானே அது. அதாவது முதலாவதாக வந்து அல்லாஹ் அல்லாமல் வணங்கப்படக்கூடிய அத்தனையுமே நாங்கள் மறுத்துறணும். அல்லாஹ் அல்லாமல் வணங்கப்படக்கூடிய அத்தனையுமே நாங்கள் மறுத்துறணும். மறுத்துட்டு அடுத்ததாக அல்லாஹ் தாலாவை மட்டும் ஏற்றுக்கொள்ளணும். அப்ப இதை உள்ளத்தால் நாங்கள் முதலாவது ஏற்றுக்கொள்ளணும். அல்லாஹ் மட்டும்தான் வணங்கப்படக்கூடிய என்று நாங்கள் ஏற்றுக்கொள்ள செல்ல என் உள்ளத்துல வேற யாரை பற்றியும் எந்த ஒன்றும் இருக்கப்படாது. அப்ப இது முக்கியமான ஒரு பகுதி. அந்த அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அதன் வாயால மொழிஞ்சிட்டு உள்ளத்தால அப்படி நாங்கள் ஏற்றுக்கொள்ளணும். இரண்டாவது பகுதி என்னது? வாஷதன முஹம்மதன் அப்துஹு வரசூலு அல்லது வாஷதன முஹம்மதன் ரசூலுல்லாஹ், சில இது கலிமாக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அர்த்தம் என்னது? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய அடிமை, அவனுடைய அடிமையும் திருத்தூதரும் ஆவார்னு ஏற்றுக்கொள்கிறோம். இப்போ இந்த ஷஹாதத்து முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ் நபி அவர்களை வந்து அல்லாஹ்வுடைய தூதராக ஏற்றுக்கொள்றேன்னு சொன்னால் அதோட அர்த்தம் என்னது? அதில் முக்கியமான விஷயங்கள் வரும், நான்கு விஷயங்கள் வரணும். முதலாவது விஷயம் வந்து அவர் இந்த நான்கு விஷயங்களும் உள்ளடக்கினு சொன்னால்தான் முஹம்மது நபி நபியாக ஏற்றுக்கொண்ட அர்த்தம். அது நாலு விஷயம் இல்லாட்டி நான் முஹம்மது நபி முழுமை நபி ஏற்றுக்கொள்ளல. முதலாவது விஷயம் வந்து அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாக உள்ளத்தால் ஏற்றுக்கொள்ளணும். அவர் தான் எங்களுக்கு இறுதி தூதர், அவருக்கு பின்னால் யாரும் வரமாட்டார், எங்கட நபி அவர் தான் நாங்கள் ஏற்றுக்கொள்ளணும் முதலாவது. இரண்டாவது விஷயம் வந்து அந்த நபி எதையெல்லாம் எங்களுக்கு செய்யும்படி ஏவி இருக்கின்றாரோ, செய்யுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்களோ அதை நாங்கள் முடியுமான அளவுக்கு செய்யணும். இது ரெண்டாவது நாங்கள் முகமது நபி ஏற்றுக்கொண்டது. நாங்கள் வாய் முழுக்க நாங்கள் முகமது நபி முகமது நபி எங்கட நபின்னு சொல்லிட்டு அவங்க வானமண்டலத்தில் நாங்கள் செஞ்சோம்னா அல்ல அவங்க சொன்னதை நாங்கள் செய்யாமல் இருந்தால் அது அர்த்தம் இல்லை. நாங்கள் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி ஏற்றுக்கொள்ளாத மாதிரி அது முழுக்க முழுக்க வாயால சொல்ற நபி அவங்க அதுக்காண்டி அவங்களோட பிறந்த தினம் கொண்டாட்டம் எல்லாமே செய்கிறோம் நாங்கள். ஆனால் அவங்க செய்யறத அவங்க செய்யுங்கன்னு சொன்னுண்டு நாங்கள் செய்யாமல் இருக்கிறோம். அப்போ நாங்கள் முகமது நபி ஏற்றுக்கொண்ட மாதிரி அல்ல. மூன்றாவது வந்து முகமது நபி ஏற்றுக்கொண்டதுடைய மூன்றாம் நிபந்தனை வந்து அவர் எதெல்லாம் வேண்டாம் என்று தடுத்திருக்கிறார்களோ அவைகளை விட்டு நாங்கள் தவிர்த்து கொள்ளணும். அவங்க வானம் என்று சொன்னுண்டு நாங்கள் செய்யக்கூடாது.
அதை செஞ்சோம் என்றால் அந்த பகுதியில் எங்களோட ஈமாண்ட குறைபாடு உண்டு இருக்குது. எந்த பகுதியில்? முஹம்மது நபி ஏற்றுக்கொண்ட விஷயத்தில் எங்களோட ஈமாண்ட ஒரு குறைபாடு இருக்குது. எனவே நாங்கள் முஹம்மது நபி ஏற்றுக்கொள்வதாக இருந்தேன்னு சொன்னால் அட முழுமையான அர்த்தம் அங்கே தான் நிற்குது. ஒன்று, அவரை நாங்கள் நபியை ஏற்றுக்கொள்ளணும். இரண்டாவது, அவர் சொன்னத்தை நாங்கள் எடுத்து நடக்கணும். மூன்றாவது, அவர் வேண்டாம் என்று தடுத்ததை நாங்கள் தவிர்ந்து கொள்ளணும். நான்காவது, அவர் எந்த விஷயங்களை சொல்ல வாராரோ அவர் ஏற்றுக்கொண்டது மாதிரியே அவர் சொல்ல வந்த விஷயத்தையும் ஏற்றுக்கொள்ளணும். அதை நாங்கள் உண்மைப்படுத்தணும். நபி அவங்க கொண்டு வந்த குர்ஆன், அவங்க சொன்ன கொண்டு வந்த ஹதீஸ்கள், இந்த அனைத்தையுமே நாங்கள் உண்மைப்படுத்தணும். இந்த நாளையும் நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கொண்டால் தான் முஹம்மது நபி ஏற்றுக்கொண்ட மாதிரி. நாங்கள் இதில் சில பகுதியை ஏற்றுக்கொண்டுட்டு சில பகுதியை விட்டோம் என்றால், ஹதீஸில் சஹீஹான ஆதாரபூர்வமான ஹதீஸ்ன்னு நாங்கள் சொல்லிட்டு அதை நாங்கள் எடுக்க மறுத்துட்டோம், அதுக்கு வேறு வேறு வியாக்கியானம் நாங்கள் கொடுத்து நாங்கள் கருத்துக்களை கொடுத்தோம் என்றால் நாங்கள் முகமது நபி ஏற்றுக்கொண்ட மாதிரி அல்ல. நாங்கள் முகமது நபியை ஏற்றுக்கொண்டிருக்கோம் உள்ளத்தால், ஆனால் அவர் சொன்ன மாதிரி நாங்கள் செய்யறதில்ல. அல்ல அவர் வானம் என்று சொன்னதை நாங்கள் செய்கிறோம். அப்போ நாங்கள் முழுமையான முகமது நபி ஏற்றுக்கொண்ட மாதிரி அல்ல. எனவே இந்த ஷஹாதத்தை, இந்த இரண்டு சாட்சியங்களோட விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்கணும். இந்த நிபந்தனைகளுக்கு அமைய நாங்கள் இந்த முழுமையை ஏற்றுக்கொண்டிருந்தோம்னு சொன்னால்தான் இந்த எங்களுக்கு வாழ்வில் வெற்றி இருக்கு. இந்த உலூஹியத்தன், இந்த இறைத்தன்மையை வந்து முழுமையாக ஏற்றுக்கொண்டன்னு அர்த்தம். இது சம்பந்தமாக வந்து இன்னும் விரிவாக பேசுறதுக்கு இருக்கான பேச தேவைப்படாது என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் இதே இந்த பள்ளி வாசலில் வந்து ஈமானின் கிளை என்ற தலைப்பில் வந்து ஒரு தொடர் நிகழ்ச்சி போகுது. அது ஆரம்பத்தில் இது சம்பந்தமாக நிறைய பேசியிருக்கிறாங்க. அதாவது அல்லாஹ் தாலாவின் நம்பிக்கை கொள்வது சம்பந்தமாகவும் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்பிக்கை கொள்வது சம்பந்தமாக நிறைய விரிவாக பேசப்பட்டிருக்கின்றது. அதனால் அது சம்பந்தமாக நாங்கள் இதோடு முடித்துக் கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அடுத்த தலைப்பாக வந்து இதில் சம்பந்தப்படக்கூடிய வணக்கம் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள் நாங்கள் அடுத்த பாடத்தை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.